Rajini சார் நடந்தாலே டான்ஸ் தான்.
நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டி வந்து இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் Superstar Rajinikanth அவர்களை பற்றியும் பல விஷயங்கள் பேசியிருக்காரு. சினிமா வட்டாரங்களில் ஒரு சிலர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, Rajini சாருக்கு வந்து டான்ஸ் ஆட தெரியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஒரு நடன இயக்குனரே என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அவர் டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, அவர் நடந்து வந்தாலே அது டான்ஸ் தான் அப்படின்னு சாண்டி மாஸ்டர் சொல்லியிருக்காரு.
Rajini சார் நடந்தாலே டான்ஸ் தான். அவரை மாதிரியே நான் இமிடேட் பண்ணி தான் காட்டினேன். ஃபர்ஸ்ட் டைம் அப்படி வரீங்க, இப்படி போடுறேன்.
தலைவர் பண்ணுற ஸ்டைலை வச்சு தான் இவரே டான்ஸ் மூமெண்ட் போட்டு காமிச்சிருக்காரு. அதை தலைவர் வந்து பண்ண உடனே அங்கே இருந்தவங்க எல்லாருமே பயங்கரமாக ஆர்ப்பரித்து கைத்தட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் தலைவரோட அந்த வைப், தலைவரோட எனர்ஜி, தலைவரோட அந்த ஒரு கரிஷ்மாலாம் யாருக்குமே வராது.
அவரு வந்து ஒரு பண்ணாரு, அங்க காலி எல்லாருமே அந்த ஒரு சரியான வைப்ரேட், ஊரே கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொன்னார். Rajini சார்கிட்ட ஒரு நிமிஷம் நம்ம பேசி பார்த்தாலே தெரியும் அவருடைய எனர்ஜி என்ன, அவருடைய பவர் என்ன அப்படிங்கிறது.
நேரா வந்து பாருங்க, நேரா வந்து ஒரு ஒரு செகண்ட் அவர்கிட்ட பேசி பாருங்க, அப்ப தெரியும் அவர் அவர் யாரு, அவர்னா பவர்.
இப்போ நம்மளுக்கு ஒரு கோவிலுக்கு போனால் என்ன பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குமோ அது வந்து அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே நமக்கு கிடைக்கும். அதுதான் Superstar Rajinikanth அவர்களுடைய பவர் அப்படின்னு சாண்டி மாஸ்டர் பேசியிருக்காரு.
அதாவது கோயிலுக்கு போனா என்ன ஒரு நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் ஒரு எனர்ஜி கிடைக்குமோ அது அவரை பார்த்தா கிடைக்கும்.